அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நமக்கு பிரியமானவர், நமக்கு மிகவும் பிடித்தவர், நம்முடைய குடும்பத்திலே அது போல இருந்த ஒருவர் திடீரென்று உடல் நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போனால் அந்த இறப்பினால் வருகின்ற சோகம் இருக்கிறதே, அந்த சோகத்திலிருந்து மாதங்கள் ஆண்டுகள் கடந்தாலும் கூட அந்த சோகத்திலிருந்து நம்மால் வெளிவர முடியலையே. இதுவே பெரிய நம்முடைய உடலையும் மனதையும் பாதிக்க செய்கிறது. என்னதான் செய்யறது புரியாம வாழ்பவர்கள், சிந்தனை தடுமாறி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். சில குழந்தைங்க எதிர்பார்க்காத வகையில் இறந்து போகின்ற போது அதனால் வருகின்ற அந்த சோகம் இருக்கிறது பாரு, அளவிட முடியாதது, வரையறைக்கு உட்படுத்த முடியாதது இல்லையா? சமீபத்தில் ஒரு 60 வயது பெண்மணி, அவருக்கு ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு 2 பெண்கள். அந்த 2 பெண்களையும் இந்த 60 வயது பெண்மணி பாட்டி அவர்கள் எடுத்து வளர்த்து வருகிறார்கள். ஏனென்றால் மகளும் மருமகனும் வெளியே எங்கேயோ வேலை செய்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள். ஆனா இவங்களுக்கு பாட்டனும் பாட்டிக்கும் வேற துணை இல்லாததுனால அந்த குழந்தைகளை இங்கேயே வளர்க்க விடலாம் என்று அவர்கள் வளர்க்குறாங்க. தன்னுடைய மகளை வளர்த்த போது அந்த பாட்டி எப்படி வளர்த்தாலோ அதை விட 1000 மடங்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் பிரியத்தையும் வைத்து பேத்திகளை வளர்க்கிறார். 8 வயசாகுது அந்த பெரிய பேத்திக்கு. பள்ளிக்கு சென்று வந்த அந்த குழந்தை ஒரே தலைவலிக்குது, என்னன்னே எனக்கு புரியல ஆனா அழ ஆரம்பிக்குது. சரி, அந்த குழந்தைய மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள். ஒரு 7-8 நாள் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு அந்த பாட்டியிடம் அந்த மருத்துவர் கூறுகின்ற அந்த செய்தி அந்த பாட்டியை நிலைக்குலையே வைத்து விட்டது.
என்னன்னா, அந்த குழந்தைக்கு பிரெயின் டியூமர் என்ற ஒரு நோய் வந்திருக்கிறது. அந்த குழந்தை இன்னும் கொஞ்ச நாட்களில் இறந்து போவாள். எவ்வளவு பெரிய ஒரு இடி தலையில் இறங்கின மாதிரி ஒரு செய்தி பாருங்க. நாம் அந்த நிலையில் இருந்தால் அதை தாங்கிக் கொள்ள முடியுமா? வளர வேண்டிய குழந்தை, இது வரைக்கும் எந்த நோயும் இல்லை, அந்த அறிகுறியும் இல்லை, ஆரோக்கியமா சந்தோஷமா ஓடி விளையாடி கொண்டிருந்த குழந்தை, தன்னுடைய பாட்டியின் மீதும் பாட்டனின் மீதும் அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருந்த குழந்தை, திடீரென்று தலைவலி என்ன, அதுக்கு உடனே பிரெயின் டியூமர் நோய், இன்னும் சில மாதங்களில் இறந்து விடுவாள் என்று சொன்னா அந்த பிரிவை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா? அதே போல அந்த குழந்தை சில மாதங்களில் இறந்து போகிறாள். இந்த பாட்டியும் பாட்டனும் அப்படியே முடங்கி போகிறார்கள். அவர்கள் அந்த சோகத்தில் சிக்கிக் கொண்டார்கள். அந்த சோகத்திலிருந்து அவங்களால வெளியே வர முடியல. மாதங்கள் ஆண்டுகள் கடந்தாலும் கூட இறைவன் மீது, இறைவனை வணங்கி வந்தவர்கள் மீது, இறைவன் மீது ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுகிறது. அந்த 8 வயசு குழந்தை என்ன பண்ணா, கடவுளுக்கு ஒரு கருணையே இல்லையா, கடவுள்னா கல்லால் ஆனவன் சொல்ற மாதிரி கல் நெஞ்சு படைத்தவனா என்றெல்லாம் இறைவனை திட்டுவதாகவே நாள்தோறும் இறைவனை திட்டிக் கொண்டு அந்த சோகத்திலிருந்து அவர்களால் வெளியே வர முடியவில்லை. அந்த சோகமே அந்த வயதான அந்த பாட்டனாரை உடல் நலம் பாதிக்கப்பட செய்து படுத்த படுக்கையாக அவர் மாறிவிடுகிறார். சோகம் எந்த அளவுக்கு மனதையும் பாதிக்கும், மூளையையும் பாதிக்கும், உடல் நலத்தையும் பாதிக்கும். எல்லாம் முடங்கிடும், சிந்தனை முடங்கி போய்விடும். அதே நேரத்தை மூளையினுடைய செயல்பாடு முடக்கப்பட்டுவிடும். மனம் அது தறிக்கட்டு ஓடி மனச்சிதைவு ஏற்படும். மனச்சிதைவு ஏற்பட்டால் உடல் பாதிக்கப்படும், ஆரோக்கியம் கெட்டு போகும்.
ஒரு சோகம் எந்த அளவிற்கு மனிதர்களை முடக்கி போடுகிறது, முடங்க வைக்கிறது. இப்படி எத்தனை குடும்பத்துல சிறு குழந்தைகள், பள்ளிக்கு சென்ற சிறு குழந்தைகள், அந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக விளையாடி கொண்டிருந்த குழந்தைகள் திடீரென்று ஏதோ ஒரு நோய், ஏதோ ஒரு பாதிப்பு, உடனேயே இறப்பு, அதிலிருந்து வருகின்ற சோகம் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் முடக்கி விடுகிறது. சோகம் என்பது ஒரு பெரிய நோய், அது அனைத்தையும் பழிவாங்கக்கூடியது. அந்த குடும்பமே இன்னைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது, தடுமாறி கொண்டிருக்கிறது. அப்போ வயதானவர் இறந்து போனால் அது அவருக்கு வயசாயிடுச்சுங்க, உடல் ஒத்துழைக்கல, உயிர் போயிடுச்சுன்னு சொல்லலாம். அது ஒரு சோகம்தான், அது உடனே மறையக்கூடிய ஒரு சோகம். ஒரு 3 மாதத்திலே அவர் வயசாயிடுச்சுங்க, அதனால இறந்துட்டார், அது ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். பல நாட்களாக உடல் நோயால் பாதிக்கப்பட்டு படுத்து படுக்கையாக இருப்பவர்கள் இறந்து போனால் அவர் மீது இருக்கின்ற அன்பு குறைந்து குறைந்து அவர் மீது வெறுப்பு வந்துடும். எப்ப இறந்து போவார் தெரியல, இறந்துட்டாருன்னா ஏதோ ஒரு கடமையை முடிச்சிட்டு மாதிரி தூக்கி போட்டுருவாங்க, அது ஒரு சோகமாக இருக்காது. ஆனால் முளைத்து வளர்ந்து வருகின்ற அந்த துளிர்கள், அந்த குழந்தைகள், இன்னும் உலகத்தில் எதையுமே அனுபவிக்க முடியாத நிலையில் இருப்பவர்கள், நன்றாக சிந்திக்க கூட தெரியாதவர்கள், அந்த பிஞ்சிலேயே அந்த குழந்தைகள் இறந்து போகும்போது ஏற்படுகின்ற சோகம் இருக்கிறது பார், அது ஒரு மாபெரும் நோயாக மாறிவிடும். அதிலிருந்து வெளிவர முடியாது. காலம்தான் அவர்களுடைய காயத்தை மறைக்க செய்ய வேண்டுமே தவிர எந்த ஒரு மருந்தாலும் எந்த ஒரு சிகிச்சையாலும் அந்த காயத்தை ஆற்ற முடியாது. ஆக பிரியமானவர் இறந்து போனால் ஏற்படுகின்ற சோகம் அளவிட முடியாது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.